அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப சேஃபாக ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கான காலை பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் எப்படி போச்சு? எனக்குமே ரொம்ப நல்லாவே போச்சு தாங்க. ஒரு லாங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் இன்றைக்கி உங்களுக்காக ஒரு லாங் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெருசாலாம் இல்லை, as usual day in my life தான். அண்ட் ஒரு சில டிப்ஸ் மட்டும் உங்ககிட்ட சொல்லலான்னு இருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறவங்களுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டு வேலை முடிஞ்சதும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் இப்படி சமையலுக்கு தேவையான மசாலா பொடி, உளுந்து மாவு, இட்லி பொடி இதெல்லாம் வந்து செஞ்சு வச்சுக்கிறது அவ்வளோ நல்லது. நமக்கு உடனே தேவைன்னா சட்டுன்னு செஞ்சிடலாம்ல. ஸோ நான் வந்து காலையில் ஏஞ்சதும் உளுந்து மாவு அரைக்கலான்னு சொல்லிட்டு, உளுந்து கஞ்சி செய்கிறதுக்கு மாவு அரைக்கலான்னு சொல்லிட்டு தான் நான் எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் உளுந்து வந்து வாங்கி ஃப்ரிட்ஜில் தாங்க ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பட் இந்த உளுந்துக்குள்ளே குட்டி குட்டியாக ஹோல் இருக்குது. அதுக்குள்ளேயே குட்டி குட்டி பூச்சிகள் இருக்குதுங்க, வண்டுங்கள்லாம். எப்படி தான் அந்த பூச்சிலாம் வந்துச்சுன்னே எனக்கு தெரியல. உளுந்து மட்டும் இல்லை, எந்த விதமான பருப்பு வகைகள் வாங்கினா கூட அதுக்குள்ளே பூச்சிகள் வண்டுகள் வைக்கிது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறது அவ்வளோ நல்லது. உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று தரேன். கோதுமை மாவு நீங்கள் வந்து சலிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக அந்த பாத்திரத்தை விட்டு வெளியே தானே வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் டம்ளரில் கோதுமை மாவு போட்டு சலிச்சு பாருங்கள். இந்த பவுலுக்குள்ளேயே சூப்பராக வந்து மாவு எல்லாம் உள்ளக்க வந்துடும்.
பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சின்னதாக கிண்ணம் எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்தில் கூட நீங்கள் மாவு கொட்டி இந்த மாதிரி சலிச்சிங்கன்னா சூப்பராக அதுக்குள்ளேயே உங்களுக்கு விழுந்துடும். உங்களுக்கு பாத்திரத்தை விட்டு வெளியே வராது. ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது. செகண்ட் டிப்ஸ் ஒன்று உங்களுக்கு தரேன். பொதுவாக மண் சட்டி பாத்திரம் நீங்கள் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் பூ இருக்குல்ல, அதில் போட்டு நல்லா வறுத்துட்டு கொட்டிடுங்க. தேங்காய் பூவை இந்த சட்டியில் நல்லா வறுத்ததால் அந்த ஃப்ளேவர் வந்து இந்த மண் சட்டியில் வரும். நீங்கள் என்ன சமைச்சாலும் சரி தேங்காய் எண்ணெயில் சமைச்ச மாதிரி இருக்கும் சமையல். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு ஷாப்பில் இந்த ஸ்டார் மாடலில் கேக் ட்ரே வாங்கினேங்க. ஏன்டா வாங்கினேன்னு தோணுச்சுங்க.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
கேக்லாம் நல்லா தான் வந்தது. பட்டு இந்த மாதிரி ஸ்டார் மாடலில் பட்டர் ஷீட் வந்து கட் பண்ணி வைக்கிறது ரொம்ப பெரும்பாடாக போயிடுச்சு.
இந்த ஸ்டார் மாடலில் இருக்கிற இந்த கேக் ட்ரேயில் இன்றைக்கி சூப்பரான ப்ரௌனி தான் வந்து ட்ரை பண்ணேன். ப்ரௌனி வந்து எப்படின்னா கரெக்டாக மெஷர்மெண்ட்டு இப்போ செவன்ட்டி கிராம் ஃபிஃப்டி கிராம் சொல்கிறாங்கல்ல, நானுமே இதை ஒரு யூடியூப் சேனலில் பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இதை நான் ஓன் வீடியோ கிடையாது, நான் கற்றுக்கிட்டதை நான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் சூப்பராக வந்திருந்தது. ஸ்டார் மாடலில் ப்ரௌனி செஞ்ச ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் செஞ்ச ப்ரௌனியில் இந்த ஸ்டார் மாடலில் செஞ்ச ப்ரௌனி செம்மையாக இருந்தது. ஆனால் மேலே நல்லா கிரிங்கிள் டாப் அழகாக வந்து நல்லா ஃபஜ்ஜியாக இருந்தது. உங்ககிட்ட ஓவன் இல்லைன்னா அவங்களுக்காக இந்த சட்டியில் வச்சு நான் செஞ்சு ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்களே பாருங்கள், செம்மையாக இருந்தது. கண்டிப்பாக நான் இதோடைய ஃபுல் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். பொதுவாக ப்ரௌனி வந்து சின்ன சின்ன பீஸ் கட்ட கட்டமாக தான் பார்த்துருப்பாங்க. இந்த ஸ்டார் ஷேப்பில் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. இதான் ஃபஸ்ட் டைம் நான் நினைக்கிறேன். அப்படியே ஃபஜ்ஜியாக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்கும் போதே சாப்பிடணும்னு சொல்லிட்டு டெம்ட் ஆகுதுல்ல. இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு வந்து இறால் பிரியாணி தான் செஞ்சுருந்தேன். இறால் பிரியாணி எப்போதும் போல் செய்யாமல் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் பிரியாணி செஞ்சேன். இதுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், garam masala, Kashmiri red chilli powder, அதுக்கப்புறம் தயிர், கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கப்புறம் மிளகுத்தூள், இதையெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சுக்கோங்க ஒரு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டு பிரியாணி செய்யும் போது கொஞ்சமாக நான் இறால் வந்து ஆட் பண்ணி செய்வேன் நான். அது கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கும், அதனால தான். இப்போ ஒரு சட்டியில் நெய், எண்ணெய் ஊற்றி பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, லவங்கம் இது எல்லாம் போட்டுட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த ஆயில் இருக்குல்ல, அதுவுமே இது கூட சேர்த்து இதில் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் இஞ்சி பூண்டு விழுதும் புதினா மல்லியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பிரியாணிக்கு தேவையான மசாலா பொடின்னு பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறம் கரம் மசாலா, உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் நான் பிரியாணி செய்யும் போது போட மாட்டேன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக எறா போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த பிரியாணியில் அந்த எறா இறால் பிரியாணியுடைய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால தான் நல்லா வதக்கினதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தயிரும் ஆட் பண்ணிக்கோங்க.
நான் இந்த பிரியாணி வந்து ஜீரக சம்பா அரிசியில் தான் நான் செய்ய போகிறேன். அது இன்னுமே ஃப்ளேவர் கொடுக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் த அரிசி எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சுட்டு லெமன் புழிஞ்சிட்டு உப்பும் தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு எழுபது பர்சன்டேஜ் வந்து அரிசி நல்லா பிரியாணி வர அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் அந்த இறால் இருக்குல்ல, அதுவும் இதுக்கு மேலே போட்டு நெய் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றி தம் பண்ணிடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து லோ ஃப்ளேமில் அடுப்புலேயே இருக்கட்டும். ஒரு சுவையான ஜீரக சம்பா இறால் பிரியாணி, அதுவும் சிக்ஸ்டி ஃபைவ் இறால் பிரியாணி வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அதை நம்ம ஜீரக சம்பாவில் வந்து நம்ம செஞ்சுருக்கிறதால இன்னுமே நல்லா வாசம் ஃப்ளேவர் வந்து நல்லாவே இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பாஸ்மதி அரிசியில் கூட செய்யலாம். பட் இந்த பிரியாணி ஜீரக சம்பாவில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும் கண்டிப்பாக. நான் கொடுத்த சின்ன டிப்ஸும் அதுக்கப்புறம் இன்றைக்கான இறால் பிரியாணியும் ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலில் நம்ம போடுற வீடியோ ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஆனால் எல்லாரும் பேசி வச்ச மாதிரி ஷார்ட் vlog போட்டேன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் மேலே பார்க்க மாட்டேங்கிறீங்க. சில பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்காங்க, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு என்னென்னு தெரிய வரும். பிடிக்கலன்னாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள். என்ன நீங்கள் சொன்னீங்கன்னா நான் திருத்திக்கிறேன். இன்ஷால்லா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோவோட நான் அடுத்த vlogல சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.